மோசடியாக பட்டாவில் சேர்க்கப்பட்ட பெயர்களை அதிரடியாக நீக்கம் செய்து பட்டா மாறுதல் உத்தரவை ரத்து செய்த திருநெல்வேலி வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் நடந்தது என்ன என்பது குறித்து காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news 007 நில உரிமை விழிப்புணர்வு தொடர்பான 134வது காணொலி இன்றைக்கு நாம் பதிவேற்றம் செய்கிறோம். இதற்கு முந்தைய நில உரிமை விழிப்புணர்வு தொடர்பான காணொலிகள் அனைத்தும் நமது இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்பது, இருக்கும் நிலத்தின் உரிமைகளை பாதுகாப்பது எப்படியெல்லாம் என்பது குறித்து விரிவாக கொடுத்துள்ளோம். குறிப்பாக 1865 முதல் நில உரிமை தொடர்பான என்னென்ன ஆவணங்கள், என்னென்ன பெயர்கள்ல, எந்தெந்த ஆண்டுகள்ல, எந்தெந்த அலுவலகங்களில் பராமரிக்கப்படுகிறது, அதை எப்படி வீட்டில் இருந்து கொண்டே தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக மனு எழுதி பெறுவது என்பது குறித்தும், மோசடி ஆவணங்களை ரத்து செய்வது எப்படி என்பது குறித்தெல்லாம் விரிவாக கொடுத்துள்ளோம். அவற்றையெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து குறிப்பெடுத்து உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி மகத்தான வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறைகுறைகளுக்கும் நானோ எனது யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு உங்கள் முன் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 133வது வீடியோல இந்திய பதிவு சட்டம் 1908, தமிழ்நாடு திருத்த சட்டம் 41/2022 பிரிவு 77A படி திருநெல்வேலி மாவட்ட பதிவாளரால் ஒரு மோசடி ஆவணம் ரத்து செய்யப்பட்டுள்ளது என்பது குறித்து விரிவாக பார்த்துள்ளோம்.
இந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே கொடுத்துருக்கோம், அதை முழுமையாக பாருங்கள்.
அந்த மோசடி ஆவணம் ரத்து செய்த பின்னிட்டு மோசடி ஆவணத்தை ரத்து செய்து பலனடைந்த நம்முடைய நண்பர் தொடர்ச்சியாக திருநெல்வேலி வருவாய் கோட்டாட்சியர் அவர்களும் அதே போல எண்ணில மோசடியாக சேர்க்கப்பட்டுள்ள 3 நபர்கள் பெயர்களை எல்லாம் நீக்கிவிட்டு எனது பெயருடன் எனது சகோதரர்கள் பெயரில் கூட்டாக தாக்கல் செய்யும்படி ஒரு மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்கிறார். அந்த மேல்முறையீட்டு மனுவை முறையாக விசாரித்து 18/4/2023 திருநெல்வேலி வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார். அது என்ன என்பது குறித்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். இது தொடர்பாக மானூர் வருவாய் வட்டாட்சியர் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றை வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கு தாக்கல் செய்துள்ளார். அதை பார்க்கலாம். மானூர் வட்டம் பிராஞ்சேரி கிராமத்துடைய ரீசர்வே ரீசெட்டில்மெண்ட் பதிவேட்டில் மானூர் வட்டம் பிராஞ்சேரி கிராம புல எண் 1072 ஏக்கர் 3.34 சென்ட் நிலமானது பட்டா எண் 88 படி தா சாமிதேவன் மற்றும் 6 நபர்கள் பெயர்களில் கூட்டாக தாக்கலாகியுள்ளது என்றும், நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட ஆ பதிவேட்டில் மானூர் வட்டம் பிராஞ்சேரி கிராம புல எண் 1972 என்பது உடைக்கப்பட்டு 1 சில 20 ஏர்ஸ் நிலமானது பட்டா எண் 773 படி பூ துரைபாண்டி தேவர் பெயரில் தாக்கலாகியுள்ளது என்றும், கிராம கணக்கு 10/1 பட்டா எண் 773 புல எண் 1972 1C என்று உடைக்கப்பட்டு அதுல 2 ஏர்ஸும் புல எண் 1955/1A 19 ஏர்ஸ் நிலம் ஆகியவை போலைத்தேவர் மகன் துரைபாண்டி தேவர் பெயரில் தாக்கலாகி இருக்கிறது என்று சொல்றாரு.
அதாவது 1912 ரெவன்யூ அக்கவுண்ட்ஸ் எல்லாமே செயினா துரைபாண்டி தேவருக்கு தான் அந்த சொத்து இருக்குன்னு சொல்ல வர்றார். நெக்ஸ்ட், பின்னர் வட்ட அலுவலக கோப்பு எண் 6296/2011 நாள் 9/1/2012 படி பட்டா எண் 773 கிருஷ்ணத்தேவர் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு 3 நபர்களை இந்த துரைபாண்டி தேவருடைய பெயரோடு சேர்த்து கூட்டாக தாக்கல் செய்துள்ளார்கள் என்றும், தற்போதைய கணினி பட்டாவிலையும் அதே நிலைதான் நீடிக்கிறது என்று அவர் சொல்றாரு. மேற்படி மனு தொடர்பாக மனுதாருடைய ஆவணங்களை பரிசீலனை செய்துள்ள கிரைய ஆவண எண் 1068/2010 நாள் 27/4/2010 படி அந்த கிரைய ஆவணத்தின்படி போலையத்தேவன் மகன் முத்துப்பாண்டி தேவர் என்பவருக்கு துரைபாண்டி தேவர் மகன் காளிராஜ் என்பவர் மானூர் வட்டம் பிராஞ்சேரி கிராம புல எண் 1972/1 சியில 20 ஏர்ஸ் நிலம், அதாவது 49.4 சென்ட் என்று இன்னும் வேறு சில புலங்களையும் சேர்த்து கிரயம் எழுதி கொடுத்துள்ளார் என்றும், கிரைய ஆவண எண் 2255/2010 கிருஷ்ணதேவர் குமாரர்கள் என்று சொல்லக்கூடிய 3 நபர்களுக்கு மேற்கண்ட நமது நண்பருடைய தகப்பனாருக்கு எழுதி கொடுத்த அதே நபர் மீண்டும் அதே புலத்தை திரும்பவும் கிரயம் படுகிறார், அதாவது டபுள் டாக்குமெண்டாக மாறுகிறது என்று சொல்லிட்டு, இதன் மீது திருநெல்வேலி மாவட்ட பதிவாளர் அவர்களின் செயல்முறை ஆணையின்படி 25/1/2023 ஆண்டு உத்தரவுல கிரைய ஆவணம் 2255/2010 பதிவு சட்டப்பிரிவு 77A கீழே ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளார் என்றும் அந்த உத்தரவெல்லாம் எடுத்துக்கொண்டு அதை வருவாய் கோட்டாட்சியருக்கு அறிக்கையாக வட்டாட்சியர் சமர்ப்பிக்கிறார். திருநெல்வேலி வருவாய் கோட்டாட்சியர் என்ன சொல்றாருன்னா, இந்நேர்வில் கிராம கணக்கு ஆவணங்கள், கிரைய ஆவணங்கள் ஆகியவற்றை பரிசீலனை செய்துள்ள மானூர் வட்டம் பிராஞ்சேரி கிராம புலன் 1972 1 சியில 20 ஏர்ஸ் நிலமானது நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட ஆப்பதிவேட்டு பட்டா எண் 773 படி பூ துரைபாண்டி தேவர் பெயர்ல தாக்கலாகியுள்ளது என்றும், மேற்படி புலத்தினை மனுதாரரின் தந்தை முத்துப்பாண்டி தேவர் என்பது கிரைய ஆவண எண் 1068/2010 நாள் 27/4/2010 படி கிரயம் பெற்றுள்ளார் என்றும், அதே கிரயத்தை கொடுத்த அந்த காளிராஜ் என்பவர் மீண்டும் ஒரு கிரைய ஆவணம் மூலமாக இந்த மோசடியாக பட்டா ஏற்படுத்திக் கொண்ட நபர்களுக்கு கிரயம் கொடுத்துள்ளார் என்பதும் தெரிய வருகிறது. அந்த கிரைய ஆவணத்தின் அடிப்படையில் இவர்கள் பட்டாவில் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளதையும் நாம் அறிய முடிகிறது. மேற்படி கிரைய ஆவணத்தை திருநெல்வேலி மாவட்ட பதிவாளர் அவர்கள் ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளதையும் அறிய முடிகிறது சொல்லிட்டு, பிராஞ்சேரி கிராம புலையின் 1972 1 சியில 2 ஹெக்டேர் நிலத்தில் கிரைய ஆவண எண் 2255/2010 கூட்டாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள அந்த 3 நபர்கள் பெயர்களை நீக்கம் செய்து போலைத்தேவர் மகன் முத்துப்பாண்டி தேவர் என்பவர் பெயரை தாக்கல் செய்யலாம் என்றும், ஆனால் மேற்படி போலைத்தேவர் மகன் முத்துப்பாண்டி தேவர் கடந்த 9/8/2012 காலமாகிவிட்டதால் அவரது வாரிசாரின் அடிப்படையில் வாரிசார்கள் பெயரை கூட்டாக தாக்கல் செய்ய பரிந்துரை செய்யப்படுகிறது என்று சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்நேர்வில் மானூர் வட்ட பிராஞ்சேரி கிராம புலையன் அந்த புலையன்கள் எல்லாம் குறிப்பிட்டு இந்த 3 நபர்களும் ஏற்படுத்தி கொடுத்த கிரைய ஆவணத்தை திருநெல்வேலி மாவட்ட பதிவாளர்கள் ரத்து செய்துள்ளதால அந்த பத்திரத்தின் அடிப்படையில பட்டா எண் 773 கிருஷ்ணதேவர் மக்கள் மூவர் பெயர்களையும் போலையத்தேவர் மகன் துரைபாண்டி தேவர் பெயரும் கூட்டாக சேர்ப்பது ஏற்புடையது அல்ல. எனவே பட்டா எண் 773 மேற்கண்ட கிருஷ்ணதேவர் மகன் சொல்லக்கூடிய அந்த 3 நபர்கள் பெயர்களையும் நீக்கிவிட்டு பூலியத்தேவர் மகன் துரைபாண்டி தேவர் பயனை மட்டும் சேர்க்க வேண்டும் சொல்லி அதிரடியாக திருநெல்வேலி வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
மேற்கண்ட வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் உத்தரவை நிறைவேற்றும் வகையில் மானூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் மேற்கண்ட பட்டாவில் மோசடியாக சேர்க்கப்பட்ட 3 பெயர்களையும் நீக்கிவிட்டு பூலையத்தேவன் மகன் துரைபாண்டி பெயரை மட்டும் தனிப்பட்டாவாக உத்தரவிட்டு சேர்த்துள்ளதை கீழே ஓடக்கூடிய அந்த ஸ்கிரீனில் பார்க்குறீங்க. அதான் பட்டா மாறுதல் உத்தரவு காப்பி.
இது போன்ற மோசடி ஆவணங்களை தமிழ்நாடு முழுவதும் சார்பதிவாளர்கள் பதிவு செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதே போல மோசடியாக பட்டாக்களை தமிழகம் முழுவதும் வருவாய்த்துறை ஏற்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இது மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படாத வரைக்கும் எவ்விதமான சட்டங்களை கொண்டு வந்தாலும் தடுக்க இயலாது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் சொன்னால் அந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு அதோட இதை வெளியே தெரியாம வைத்துக் கொள்வதல்ல, இதை உங்களுடைய ஒவ்வொரு நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நிச்சயமாக விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். மோசடி பதிவுகளோ அல்லது மோசடி பட்டாக்களோ ஏற்படுத்தப்பட்டுள்ள நிச்சயமாக அதை ரத்து செய்வதற்கு பல வகையான சட்ட முகாந்திரங்கள் உள்ளது என்பதை நாம் தொடர்ச்சியாக வீடியோக்களுடைய சொல்லிட்டு வரோம். இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஒவ்வொருவரும் ஒரு 1000 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. இது விழிப்புணர்வு ஏற்படுத்தும். அப்பதான் இந்த பதிவுத்துறையில பதிவு செய்யக்கூடிய போலி ஆவணங்கள் தொடராது. ஏன்னா சார்பதிவாளர்கள் மக்கள் எச்சரிக்கையாக இருக்கிறார்கள், விழிப்புணர்வாக இருக்கிறார்கள். அதே போல இந்த வருவாய்த்துறையினரும் போலியாக பட்டா மாட்டினால் நாம் மாட்டிக்கொள்வோம், பிரச்சனைக்குரியதாக மாறிவிடும் என்று ஒரு அச்சத்தை ஏற்படுத்தினால் நிச்சயமாக இது போன்ற தவறுகளை நாம் தடுக்க முடியும். தொடர்ந்து ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.